Spices market சொல்லப்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொய் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த பொய் kashmiri chilli பற்றி தான். அந்த பொய் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு Kashmir க்கும் kashmiri chilliக்கும் இருக்கக்கூடிய சம்மந்தத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். Kashmiri chilli நிஜமாகவே ஜம்மு, kashmir, Himachal மாதிரியான இடங்களில் தான் விளையுது. அது வின்டர் சீசனில் தான் அதை அறுவடையே பண்ணுவாங்களாம். ஸோ அந்த கிளைமேட்டில் அந்த டெம்பரேச்சரில் அது விளையும் போது அதுக்குன்னு ஒரு நிறமும் ஒரு குணமும் அதில் இருக்கும். அந்த நிறமும் குணமும்காக தான் அந்த kashmiri chilliக்கு டிமாண்டே. ஆனால் வேர்ல்டு ஃபுல்லாக சப்ளை பண்ணுறதுக்கு நமக்கு அந்த விளைச்சல் போதாது. ஸோ அந்த டைமில் அதுக்கு ஆல்டர்னேட்டாக கொண்டு வரப்பட்டது தான் இந்த byadgi அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய இந்த வத்தல். இது வேற எங்கேயும் விளையிலைங்க, நம்ம கர்நாடகாவில் தான் விளையுது. இது நிஜமான kashmiri chilliயை விட 5 மடங்கு காரம் ஜாஸ்தி. கலரும் kashmiri chilliயை விட கம்மி தான். ஆனால் இந்த வத்தல் ட்ரை ஆன அப்புறம் பார்க்குறதுக்கு kashmiri chilli மாதிரியே இருக்கிறதுனால இதுக்கு அந்த பேரை சொல்லி மார்க்கெட்டில் விற்கிறாங்க. இதனால் நம்ம உடல் நலத்துக்கெல்லாம் ஒன்றும் கெடுதல் இல்லைங்க. ஆனால் என்ன, நார்மல் வத்தல் விலைக்கே கிடைக்கக்கூடிய இந்த வத்தலை kashmiri chilliன்னு சொல்லி விற்கிறதுனால அதிக விலைக்கு விற்கிறாங்க. இதனால் நம்ம பர்ஸுக்கு தாங்க கெடுதல். மேலும் இது போல் நிறைய தகவல்களுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.